வேண்டும். தென்னகத்திலே நுழைய முடியாத அந்த இந்துத்துவ சக்திகள் தமிழ்நாட்டு அரசியல் அரங்கத்திலே தலையெடுக்க கூடாது. அதற்காக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெறுவதன் மூலமாகத்தான் இந்துத்துவ சக்திகளை முறியடிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக நம்முடைய தலைவர் பயணிக்கிறார். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி மகத்தான வெற்றியை பெறும் நம் தலைவர் வைகோவினுடைய துணையோடு, மறந்துவிடக் கூடாது. ஆனால் பதவிக்காக பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் அதைவிட கொடுமை மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லி தொலைக்காட்சி விவாதங்களில் மதிமுக மத்திய அமைச்சர் பதவிக்கு துரை வைகோ மனு போட்டிருக்கிறார், மத்திய அமைச்சராக போகிறார், கூட்டணியை விட்டு போக போகிறார்கள் அல்லது அவர்கள் வெளியேற்றப் போகிறார்கள் என்று தினம்தோறும் வந்து உட்கார்ந்து கொண்டு மாலை நேர கச்சேரிகளிலே கதை விடுகிறார்கள். நான் அதை பற்றி எங்கள் தலைவர் கவலைப்படவில்லை. ஆனால் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், மத்திய அமைச்சர் பதவி வேண்டும் என்று என் தலைவன் கருதி இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வி பி சிங் அமைச்சரவையிலே வெளியுறவுத்துறை அமைச்சராக ஆகியிருப்பார். தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அடல் பிஹாரி வாஜ்பாய் உங்களுக்கு என்ன வேண்டும், எந்த இலாக்கா வேண்டும், தங்க தாம்பாளத்திலே வைத்து கேபினட் மந்திரி பதவியை கொடுத்தார். வேண்டாம், என்னுடைய ரெண்டு சகோதரர்களுக்கு தாருங்கள் என்று கட்சி முன்னணி தலைவர்கள் ரெண்டு பேரை பதவியிலே உட்கார வைத்து அழகு வாய்த்த தலைவர் இந்தியாவிலேயே எங்கள் தலைவர் வைகோதான். ஆனால் வாஜ்பாயிடம் கோரிக்கை வைத்தார், எனக்கு ஒன்று வேண்டும், செய்து தர வேண்டும் என்று கேட்டார். என்னவென்றால், முப்பதனாயிரம் பேர் பணியாற்றுகிற நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், பழுப்பு நிலக்கரி நிறுவனம், என் எல் சி நிறுவனம் ஐம்பத்தி ஓரு சதமான பங்குகளை விற்பதற்கு வாஜ்பாய் அரசு முடிவெடுத்து அறிவித்த நேரத்தில் அங்கே பணியாற்றுகிற அத்தனை தொழிலாளர்களும் பொறியாளர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதோ. ஒரு தலைமுறை தான் வேலை பார்க்கிறது, அதற்குள்ளே தனியாருக்கு போய்விடுகிறோமோ விட்டு விடுவார்களோ என்று நினைத்த நேரத்திலே நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்றத்திலே கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நாற்பது நிமிடங்கள் என் எல் சியின் ஒரு அங்குல இடத்தை கூட தனியாருக்கு விற்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று வீரமுழக்கமிட்டு விட்டு வாஜ்பாயிடத்திலே போய் பேசி நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் தனியார் மயம் ஆகாது என்று வாஜ்பாய் அவர்களை அறிவிக்க செய்த தலைவர் எங்கள் தலைவர் வைகோ. அவரிடத்திலே மந்திரி பதவி வேண்டும் என்று கேட்கவில்லை, என் எல் சி தனியார் மயம் ஆகாமல் தடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை சாதித்து காட்டியிருக்கிறார் எங்கள் தலைவர் வைகோ. எனவே பதவிகளுக்கு அப்பாற்பட்ட தலைவர், இந்த மண்ணுக்காக திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிற உணர்வுகளுக்காக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரு காலத்திலே சொல்வார்கள், நான் பேச்சின் தொடக்கத்திலே சொன்னதை தான் என்னுடைய நிறைவு பகுதியிலும் சொல்கிறேன். வஉசிக்கும் என் தலைவனுக்கும் நிறைய உடன்பாடு, நிறைய ஒற்றுமை இருக்கிறது என்றால், மேடையிலே வ உ சிதம்பரம் பிள்ளை பேசினால், கப்பலோட்டிய தமிழன் பேசினால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தேசப்பற்று கொண்டவர்களாக சுதேசி இயக்கத்திலே சேர்ந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அதை போல திராவிட இயக்கத்திற்கு லட்சோப லட்சம் இளைஞர்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமை எங்கள் தலைவர் வைகோவினுடைய சக்தி மிகுந்த பேச்சுக்கு உண்டு. அப்படிப்பட்ட தலைவர் திராவிட இயக்கத்தை இந்த மண்ணிலே எவராலும் வீழ்த்த முடியாது. இந்த மொழிக்காக, இனத்துக்காக, இந்திய ஏகாதிபத்தியத்தை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எழுபத்தி எட்டாம் ஆண்டு மே இரண்டாம் தேதி முப்பத்தி நாலு வயது கட்டிலங்காளையாக நாடாளுமன்றத்தை அடியெடுத்து வைக்கின்ற நேரத்திலே கடைசி தமிழனின் கடைசி கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று நாடாளுமன்றத்திலே வீரமுழக்கம் விடுகிற அந்த தலைவனை எங்கள் இயக்கம் பெற்றிருக்கிறது. எனவே எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம். இந்த மண்ணை காப்பதற்கு, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு, தமிழ் மொழியை இனத்தை பாதுகாப்பதற்கு, பண்பாட்டை பாதுகாப்பதற்கு, டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்று விரும்புகிற இந்து ராஷ்டிர கனவை உடைத்தெறிவதற்கு திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவராக இருக்கிற எங்கள் தலைவர் இந்த நாட்டுக்கு வழிகாட்டுகிற இடத்திலே இருக்கிறார். அவருடைய தலைமையிலே நாளைய தேர்தலும் சரி, வரக்கூடிய வரலாறும் சரி வெற்றியாக அமையும் என்பதை தெரிவித்து, தனக்காக கார்மேகம் பொழிவதில்லை, தனக்காக சோழ நதி பாய்வதில்லை, தனக்காக பூங்குயில்கள் இசைப்பதில்லை, தனக்காக செவ்வாழை செழிப்பதில்லை, தனக்காக தன் குடும்பத்துக்காக தலைவர் வைகோ வாழவில்லை, தமிழர்களுக்காக வாழ்கிறார், திராவிட இயக்கத்துக்காக வாழ்கிறார். அந்த தலைவர் காட்டுகிற வழியிலே செல்வோம். இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர் வைகோதான் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.